இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் மூணு விஷயம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஒன்று ஆரோக்கியமாக சாப்பிட்றது, இன்னொன்று அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கிறது, இன்னொன்று அதுக்கு தகுந்த மாதிரி தூங்குறது. நல்லா வேலை செஞ்சிருவோம், நல்லா சாப்பிட்ருவோம், ஆனால் தூக்கம்ன்றது ரொம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது. யாருக்குமே பெரிய கோடீஸ்வரன் கூட தூக்கம்ன்றது முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நைட்டு எட்டு மணிக்கு மேலே லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப சின்ன எல்லோ கலரு லைட்டு, ரொம்ப மங்கலாக இருக்கிற எல்லோ கலர் லைட்டை போடுங்க. அப்படி இல்லைன்னா கேண்டில் இருக்குது பாருங்கள், மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சுக்கோங்க. இது என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு பத்து மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரம் கேப்பில் எனக்கு தூக்கமே வராதுங்க, நான் மாத்திரை போடாமான்றவங்களுக்கு கூட அழகாக தூக்கம் வந்துடும். அந்த தூக்கம் வரக்கூடிய சுரப்பிகள் சுரந்து அப்படியான சூழ்நிலையை உருவாக்குது இந்த ரெண்டு விஷயமும். ஆக நீங்கள் செய்ய வேண்டியது லைட் ஆஃப் பண்ண போகிறீங்க, இன்னொன்று மெழுகுவர்த்தியை பொருத்த போகிறீங்க, அவ்வளோதான். இதை செஞ்சு பாருங்கள். அடுத்து நீங்களே சொல்லுவீங்க, அடா இந்த விஷயம் தெரியாமல் போச்சான்னு. இல்லை என் பிள்ளைங்க டிவி பார்க்காம இருக்காதுங்க, என் பிள்ளைய படிக்கணும், எங்கள் வீட்டில் அப்படி இப்படி இந்த மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா, உங்கள் ரூமுக்கு தூங்குறதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருந்துச்சுன்னா அந்த ரூம்லேயாவது குறைஞ்சபட்சம் இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். தூங்க போகிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்றது, தூங்க போகிறது வரைக்கும் பெட்டில் வரைக்கும் ஃபோன் நோண்டுறது, டிவி பார்க்குறது, கண்டதை பற்றி யோசிக்கிறது, கோவப்படுறது, இது எல்லாம் தான் தூக்கத்தை கெடுக்குது பிரதர். அதனால் தயவு செய்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சதும் மறுபடியும் முட்டாளாக இருக்கும் பாருங்க. அதுதான் இன்னைக்கு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. தெரிந்த முட்டாள்களாக இருக்கும், எல்லாத்தையும் அறிந்த முட்டாள்களாக இருக்கும், செயல்படுத்த முடியாத கோழைகளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு அடி அட்லீஸ்ட் புக்கு வாசிங்க. வாசிக்கிறது தூக்கம் வர வைக்கிறதுக்கு ஒரு அருமையான அருமையான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.